Erumbum Vettukiliyum. ஒரு வசந்த காலம் வெட்டுக்கிளி ஆனந்தமாக ஆடிப்பாடி திரிந்தது. ஆனால் எறும்பு தன் எதிர்கால உணவுத் தேவைக்காக உணவை சேமிக்கத் தொடங்கின. இதை பார்த்த வெட்டுக்கிளி எறும்பிடம் உணவுத் தேவைக்கு என்ன அவசியம், இப்பதான் வசந்த காலம் ஆயிற்றே என்றது. அதற்கு எறும்பு, நான் வரவிருக்கும் வறட்சி காலத்திற்காக தயாராகி வருகிறேன் என்று சொன்னது. அதை வெட்டுக்கிளி அலட்சியம் செய்தது. சிறிது காலத்திற்குப் பிறகு வறட்சி காலம் ஆரம்பம் ஆனது. உணவு பற்றாக்குறை அதிகமானது. வெட்டுக்கிளிக்கும் உணவு கிடைக்காமல் அவதிப்பட்டது. அதே நேரத்தில் எறும்புகள் தாங்கள் சேமித்து வைத்த உணவுகளைக் கொண்டு சந்தோஷம் அடைந்தன. நீதி, எதிர்கால சேமிப்பு மிக முக்கியம்.
Thanks for watching. Don't forget to like, comment, share and subscribe to my channel.